தடாகத்தில் உள்ள தாமரை மலரில் எங்கெங்கோ இருந்து வரும் வண்டினங்கள் தேனெடுக்கும். அம்மலரின் காலடியில் நீந்தித் திரியும் மீன்களுக்கு தேன் கிட்டுவதில்லை என்பதைப் போல நமக்கு அருகிலேயே இருக்கும் ஒரு பொருளின் மகத்துவம் பற்றி நமக்கு தெரிவதில்லை. எங்கோ இருந்து வரும் ஒருவர் சொன்ன பிறகுதான் அப்பொருளின் சிறப்பு நமக்கு விளங்குகிறது. அப்படித்தான் கலைவாணரின் நண்பர் ஒருவர் கலைவாணரை சந்திக்க வீட்டிற்கு வந்திருந்தார். பேசிக்கொண்டிருந்தனர். பேச்சு சுவாரஸ்யமாக போய்கொண்டிருக்கும் போதே கலைவாணர் சொன்னார், நீ என்னப்பா இப்படி சொல்லிட்ட? எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காத அற்புத பொருள் இது தெரியுமா என்றதும் நண்பர் மட்டுமல்ல, மதுரம் அம்மாளும் சேர்ந்து வியந்து போனார்கள். அது என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோமா? அன்று என்எஸ்கே வீட்டிற்கு அவரது நண்பர் என் வி நடராசன் வந்திருந்தார். அப்போது என்எஸ்கே சாப்பிட்டு கொண்டிருந்தார். என்ன மதுரம் உங்களுக்கு டிஃபன் ஏதும் செய்து தரவில்லையா என்று கேட்டார். என்எஸ்கே அவர்களுக்கு ஒரு யோசனை எழுந்தது. உடனே என்எஸ்கே தனது உதவியாளரை அழைத்தார். அவரிடத்தில் பணமும் கொடுத்தார். எங்கேயாவது பழைய சோறு கிடைத்தால் வாங்கிட்டு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார். வெகு நேரம் கழித்து உதவியாளர் வந்தார். நான் எங்கெங்கோ சென்று அலைந்து விசாரித்து பார்த்து விட்டேன். எடுப்புச்சோறு, உண்டச்சோறு, கூடச்சோறு, அச்சடித்த சோறு என எல்லா சோறும் கிடைக்குது. நீங்கள் கேட்ட பழைய சோறு மாத்திரம் கிடைக்கவில்லை என்றார். உடனே என்எஸ்கே, கேட்டிங்களா கேட்டிங்களா நடராசன், எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு அற்புத பொருள்தான் பழைய சோறு. அதனால தான் பழைய சோறு சாப்பிடுகிறேன் என்றார். இதை கேட்டதும் அவரது நண்பர் நடராசன் மட்டுமல்ல, மதுரம் அம்மாளும் சேர்ந்து வியந்து போனார்கள். அதுதானே என்.எஸ். கிருஷ்ணன்?